ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கணத்தில் இலக்கிய வகை சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். கேள்வி நூற்றி முப்பத்தி ஒன்று, இலக்கிய வகையால் சொற்கள் எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இலக்கிய வகையால் சொற்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி நூற்றி முப்பத்தி ரெண்டு, பொருள் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைந்த சொல் எது? பொருள் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைகின்ற சொல் இயற்சொல். ஏ தான் கரெக்டு. கேள்வி நூற்றி முப்பத்தி மூன்று, இயற்சொல் எத்தனை வகைப்படும்? இயற்சொல்லை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? நூற்றி முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ரெண்டு வகையாக பிரிக்கலாம். கேள்வி நூற்றி முப்பத்தி நான்கு, பெயர் இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு என்ன? பெயர் இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு நூற்றி முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி நிலவு. கேள்வி நூற்றி முப்பத்தி ஐந்து, கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்குவது எது? கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்குவது திரிசொல். பி தான் கரெக்டு. கேள்வி நூற்றி முப்பத்தி ஆறு, தமிழ்நாட்டில் உள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்குகின்ற சொல் எது? நூற்றி முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி திசை சொல்.
நூற்றி முப்பத்தி ஏழு, தமிழில் வழங்கினாலும் தமிழ் அல்லாத வடமொழி சொற்கள் டேஷ் எனப்படும். தமிழ் வழங்கினாலும் தமிழ் அல்லாத வடமொழி சொற்கள் நூற்றி முப்பத்தி ஏழுக்கான பதில் வட சொல் என அழைக்கப்படும். டி தான் கரெக்டு. கேள்வி நூற்றி முப்பத்தி எட்டு, வட சொல்லுக்கு எடுத்துக்காட்டு என்ன? வட சொல்லுக்கான எடுத்துக்காட்டு நூற்றி முப்பத்தி எட்டுக்கான பதில் விஷம். டி தான் கரெக்டு. கேள்வி நூற்றி முப்பத்தி ஒன்பது, வே என்னும் சொல் எவ்வகை சொல்லினுள் அடங்கும்? வே அப்படிங்கிற சொல் எத்தகைய சொல்லில் வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பெயர் திரிசொல்ல வரும். ஏ தான் கரெக்டு. கேள்வி நூற்றி நாற்பது, திசை சொல்லான ஜமக்காலம் தரும் பொருள் என்ன? திசை சொல்லான ஜமக்காலம் பொருள் தரும் பொருள் நூற்றி நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி விரிப்பு. டி தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் objective type question with answers முடியுது.